Hi friends, welcome to Yashi. சாரிப்பா, நேற்றுக்கு வந்து ஆஹா கல்யாணம் சீரியலோட அப்டேட் வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக நேற்றுக்கு ஷூட் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃபிஃப்டீன்த் அன்றைக்கே ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. அப்டேட் வந்து ரீசெண்டாக இன்றைக்கி தான் பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் தான் ஐயோ ஷூட்டிங் நேற்றே ஸ்டார்ட் ஆகிடுச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எஸ், ஷூட்டிங் நேற்றுக்கே வந்து ஸ்கெடியூல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஷூட்டிங் வந்து நேற்றுக்கு பிரபாவோட ஷூட் தான் வந்து எடுத்திருக்காங்க. பிரபாவோட ஸ்டோரியை மறுபடியும் ரெஃப்ரெஷ் பண்ணுறாங்க. அதாவது விஜய் பிரபா இவங்களோட ட்ராக் தான் இனிமேல் மோஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் மோஸ்ட்டாக இருக்கும் மீன்ஸ் எல்லாரையுமே காட்டுவாங்க. ஆனால் விஜய் பிரபாவோட ட்ராக் வந்து மூவ் ஆன் ஆகும். அதாவது விஜய் பிரபா ரெண்டு பேரை பற்றியும் தவறான ஒரு புரிதல் வந்து அனாமிகாவுக்கு வர்றது, அதே மாதிரி அவங்களுக்குள்ள சண்டை அதிகமாக ஆகிறது, இங்கே பொய் கம்ப்ளைண்ட் வந்து அனாமிகா விஜய் பேரில் கொடுக்கறது, இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரும் அப்கமிங்கில். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அப்கமிங் வந்து விஜய் பிரபா இவங்களோட மேரேஜ் ட்ராக்கும் மூவ் ஆகும். அதாவது பிரபாவுக்கு வேற ஒரு பையனோட மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி ட்ராக் மூவ் ஆகி அதில் வந்து விஜய் வந்து எதேச்சியாக தாலி கட்டுறது அப்படிங்கிற மாதிரி தெலுங்குல மூவ் ஆகும். இங்கே தமிழில் எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்றத பற்றி தெரியலை. எனக்கு தெரிஞ்சு விஜய் பிரபாவோட மேரேஜ் வந்து கண்டிப்பாக நடக்கும். அது என்ன மாதிரி ட்விஸ்டோடு நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி அப்டேட் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஃபைனலாக எடுத்து ஷேர் பண்ணிட்டேன். நேற்றுக்கு ஷூட்டிங் ஃபுல்லாகவே நம்மளோட பிரபாவோட வீட்டில் தான் நடந்திருக்கு. அந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் ஆயிருந்துச்சு. உங்களோட கெஸ்ஸிங் என்ன? விஜய் பிரபாவோட மேரேஜ் நடக்குமா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.